ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதானவர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் பூஜை செய்தார், ஆலயத்திற்கு சென்றார், திருநாமம் சொன்னார். அவரை பார்த்தால் ஒரு ஆன்மீக நல்லவராகவே தோன்றும் மக்களுக்கு. ஆனால் அவர் ஒரு விஷயத்தை புறக்கணித்து விட்டார். அவர் வீட்டின் முற்றம் குப்பைகளால் நிரம்பி வழிந்தது. தண்ணீர் தேங்கி கொசுக்கள் பெருகி துர்நாற்றம் அடித்தது. அருகில் உள்ள மக்கள் எல்லோரும் தினமும் அவதிப்பட்டனர். குழந்தைகள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டனர். அருகிலுள்ள மக்கள் அவரிடம் சென்று முறையிட்டால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒரு நாள் அவர் இயற்கை எய்தினார். அவரது ஆன்மா பறந்து எழுந்தது. அப்போது ஒளியுடன் காட்சி அளித்தனர் இரு யமதூதர்கள். அவரை யமதர்மனிடம் அழைத்துச் சென்றனர். தீப ஒளியில் மிளிரும் எமலோகம். கரிய ஆசனத்தில் யமதர்மராஜா அமர்ந்திருந்தார். அவரது கண்கள் கடுமையான நீதியைச் சுமந்தன. அந்த முதியவர் பயத்துடன் யமதர்மனை பார்த்தார். யமன், நரகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று உத்தரவிட்டார். அந்த முதியவர் பயந்து போய் கேட்டார், ஏன், நான் நல்லதுதானே செய்தேன், தானம் செய்தேன், பூஜை செய்தேன் என்று கேட்டார். யமதூதர்கள் மெதுவாகச் சொன்னார்கள், உங்கள் நற்கர்மங்கள் எல்லாம் பதிவானது. ஆனால் நீங்கள் விட்டுச் சென்ற குப்பை? அப்போது ஒரு திரை ஒன்றை காட்டினர். அதில் அவர் வீட்டின் முற்றம் தெரிந்தது. துர்நாற்றம், கொசுக்கள், கழிவுகள், அண்டை வீட்டினர் படும் துன்பங்கள் என அனைத்தையும் காட்டினர். அவர் கண்ணில் பாவ உணர்வு தோன்றியது. மெல்லச் சொன்னார், எனக்கு தெரியவில்லை, நான் இறைவனை வழிபட்டேன் என்றார். யமன் மெதுவாக தலையசைத்தார். வழிபாடு மட்டுமல்ல, தூய்மை, அக்கறை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இவை அனைத்தும் நம் கடமைதான். நீ செய்த பாவம் தவறான செயல் அல்ல, செய்யாமல் விட்ட தவறு என்றார். இந்த தண்டனைக்கு இந்த தவறுக்கான தண்டனை கிருமி போஜனம் என்றார். இதுவே சுற்றுச்சூழல் பாவம், மாசுபாடு, வீட்டை அசுத்தமாக வைத்தல் போன்ற பாவங்களுக்காக வழங்கப்படும் இடம். இந்த நரகத்தில் பாவிகள் புழுக்கள் மற்றும் பூச்சிகளால் சூழப்பட்டு அவைகளால் உணவாக உட்கொள்ளப்படுவார்கள் என்றார் யமன். வருத்தத்துடன் தண்டனையை ஏற்றார் பெரியவர்.